இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு மாணவர்களுக்கு மூன்று மடங்குகளாக உயரும் கல்விக் கட்டணம். கல்விக் கட்டணம் தொடர்பில் சுவிஸ் கல்வி நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் பனிப்பாறைச் சரிவு குறித்து கற்கச் சென்ற மாணவர்களுக்கு நேர்ந்த துயர சம்பவம். ஃப்ரிபோர்க் குடியிருப்பில் சமையலறை தீ விபத்து. பலர் வெளியேற்றம். அலட்சியமான சாதன பயன்பாடு காரணமாக தீ ஏற்பட்டதாக சந்தேகம். சுவிட்சர்லாந்தில் உள்ள முகாமில் விஷவாயு தாக்கம். விஷவாயு காரணமாக பலர் மருத்துவமனையில் அனுமதி. உலக அளவில் கடந்த பத்து ஆண்டுகளில் உலகப் பணக்காரர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக சுவிஸ் வங்கி அறிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தின் the Federal Institutes of Technology E T H வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்விக் கட்டணத்தை மூன்று மடங்காக உயர்த்த முடிவு செய்துள்ளது. இதனால் தற்போது ஆண்டிற்கு எழுநூற்றி முப்பது சுவிஸ் பிராங்குகள் கட்டணமாக செலுத்தும் வெளிநாட்டு மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலையுதிர்கால செமஸ்டரிலிருந்து இரண்டாயிரத்து நூற்றி தொன்னூறு சுவிஸ் பிராங்குகள் செலுத்த வேண்டிய நிலை உருவாகும். கனடா போன்ற நாடுகள் உள்ளூர் மாணவர்களை விட வெளிநாட்டு மாணவர்களுக்கு கூடுதல் கல்வி கட்டணம் வசூலிப்பதை வழக்கமாகவே கொண்டுள்ளன.
இவ்வாறு சில நாடுகள் இப்படி வெளிநாட்டு மாணவர்களிடம் அதிக கல்வி கட்டணம் வசூலிப்பதால்தான் உள்ளூர் மாணவர்கள் குறைவான கல்வி கட்டணத்தில் படிக்க முடிகிறது எனலாம். அவ்வகையில் தற்போது சுவிட்சர்லாந்தின் the Federal Institutes of Technology E T H என்னும் கல்வி நிறுவனம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை எழுநூற்றி முப்பத்தொன்பது சுவிஸ் பிராங்குகளில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலையுதிர்காலத்தில் துவங்கும் செமஸ்டர் முதல் இரண்டாயிரத்து நூற்றி தொன்னூறு சுவிஸ் பிராங்குகள் அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. மேலும் சூரிச்சில் உள்ள இ டி எச் கல்வி நிறுவனத்தை பொறுத்தவரை சுமார் நாற்பது சதவிகித மாணவ மாணவியர் வெளிநாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கல்வி கற்க வந்துள்ள மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலை பகுதியில் பனிப்பாறைச் சரிவுகளைப் பற்றி கற்றுக்கொள்ள சென்ற மாணவர்கள் சிலர் திகிலூட்டும் அனுபவத்தை சந்தித்தனர். சனிக்கிழமை நடைபெற்ற இச்சம்பவத்தில் சுமார் நாற்பது மாணவர்கள் பல குழுக்களாக பிரிந்து பனிப்பாறைச் சரிவு அபாயங்களை எப்படி குறைக்கலாம் என்பதைப் பற்றி பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் மதியம் ஒரு மணியளவில் திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டு மூன்று மாணவர்கள் பனிக்குள் புதையுண்டனர். உடனடியாக அவசர உதவிக்குழுவினர் அழைக்கப்பட்ட நிலையில் மற்ற மாணவர்கள் வேகமாக பனியை அகற்றி மூவரையும் மீட்டனர். மீட்பு நடவடிக்கைகளுக்குப் பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட மாணவர்கள் சரியான நேரத்தில் மீட்கப்பட்டதால் ஆபத்திலிருந்து தப்பினர். அத்துடன் அவசர உதவிக்குழுவினர் அவர்கள் முழுமையான நலத்துடன் இருப்பதாகவும் எந்தவித தீவிரமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்தனர். ஃப்ரிபோர்க் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சமையலறையில் ஏற்பட்ட தீயால் சனிக்கிழமை இரவு அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடுமையான புகை காரணமாக பதினைந்து குடியிருப்பாளர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் இருவர் காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நள்ளிரவு நடந்ததாக ஃப்ரிபோர்க் கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு சேவைகள் தீயை விரைவாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். பின்னர் புகை அகற்றப்பட்ட பிறகு அருகில் இருந்த பெரும்பாலான குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். தற்போது முதல் கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த தீ விபத்து அலட்சியத்தால் ஏற்பட்டது என தெரியவந்துள்ளது. மின்சார அடுப்பில் எரிந்த மற்றும் உருகிய சமையலறை சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது சாதனங்களின் தவறான பயன்பாட்டினால் தீ ஏற்பட்டதை சுட்டிக்காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் கிஸ்வில் முகாமில் முப்பத்தைந்து பேர் கொண்ட குழுவினர் கூடாரம் ஒன்றில் இரவு உணவினை அனுபவித்துக் கொண்டிருந்த போது பரிதாபகரமான சம்பவம் ஒன்று நேர்ந்தது. இரவு பத்து முப்பது மணியளவில் சிலர் திடீரென மயங்கி விழுந்து சிலர் உடல்நலக்குறைவால் வெளியே செல்ல நேர்ந்தது. ஆரம்ப விசாரணைகளின் அடிப்படையில் கூடாரத்தில் அதிக அளவில் கார்பன் மோனாக்சைடு காற்றில் குவிந்திருந்தது என தெரிகிறது.
இந்த விஷக் வாயு காரணமாக இருபத்து ஆறு பேர் பாதிக்கப்பட்டனர். இதில் பதினேழு பேர் ஆபத்தான நிலை காரணமாக உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் உடனடியாக அவசர உதவிக் குழுவினர் மற்றும் மீட்புப் பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உதவி செய்தனர். மேலதிக விசாரணைகள் மற்றும் தடயவியல் ஆய்வாளர்கள் கார்பன் மோனாக்சைடு காற்றில் எவ்வாறு குவிந்தது என்பதைப் பற்றி தொடர்ந்து ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் உலகளவில் பணக்காரர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சுவிஸ் வங்கி தனது புதிய ஆய்வில் தெரிவித்துள்ளது. பில்லியனர்களின் ஆண்டு அறிக்கையின்படி உலகளவில் பில்லியனர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழில் இருந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு ஆக உயர்ந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மட்டும் இருநூற்றி அறுபத்தெட்டு பேர் புதிதாக பில்லியனர்கள் பட்டியலில் சேர்ந்துள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் சுய தொழிலில் வெற்றி பெற்றவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வட அமெரிக்கா உலக பணக்காரர்களின் மையமாக உள்ளது. இப்பகுதியில் பில்லியனர்களின் சொத்து மதிப்பு ஐம்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. அத்துடன் அமெரிக்காவின் பில்லியனர்கள் சொத்து மதிப்பை இருபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல் உயர்த்தியுள்ளனர். இந்தியாவிலும் பில்லியனர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்றிலிருந்து நூற்றி எண்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அடுத்த பத்து ஆண்டுகளில் அரசியல் பதற்றங்கள், வர்த்தக தடைகள் மற்றும் அதிகரிக்கும் செலவினத் தேவைகள் போன்ற காரணங்களால் பில்லியனர்களின் வளர்ச்சி பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக சுவிஸ் வங்கி எச்சரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.